பிரதமர் மோடி தலைமையிலான அமைச்சரவையில் விமான போக்குவரத்து துறை அமைச்சராக பதவியேற்ற தெலுங்கு தேசம் கட்சியைச் சேர்ந்த இளம் எம்பி ராம் மோகன் நாயுடு டெல்லியில் இன்று பொறுப்பேற்றுக் கொண்டார். முன்னதாக அவர் வெள்ளைத்தாளில் 21 முறை ஓம் ஸ்ரீராம் என எழுதி அதன் பிறகு கோப்புகளில் கையெழுத்திட்டார். தமது தாய் அறிவுறுத்தலின்படி ஓம் ஸ்ரீராம் என எழுதியதாக ராம்மோகன் நாயுடு தெரிவித்துள்ளார்.
Almost done. Is it 111?
Yes.
Okay. All right. Thank you.
மகாராஷ்டிராவில் காலியாக உள்ள ஒரு மாநிலங்களவை இடத்திற்கு நடைபெறும் இடைத்தேர்தலில் போட்டியிட அம்மாநில துணை முதலமைச்சர் அஜித் பவாரின் மனைவி சுனேத்ரா பவார் மனு தாக்கல் செய்துள்ளார். அண்மையில் நடைபெற்ற மக்களவைத் தொகுதியில் மகாராஷ்டிராவில் உள்ள பாரமதி தொகுதியில் போட்டியிட்ட சுனேத்ரா பவார் தனது உறவினரான சரத்பவாரின் மகள் சுப்ரியா சூலேவை விட குறைந்த வாக்குகள் பெற்று தோல்வியடைந்தார். இந்நிலையில் சுனேத்ரா பவார் மாநிலங்களவை தேர்தலில் போட்டியிட இன்று மனு தாக்கல் செய்துள்ளார். வரும் 26ஆம் தேதி நடைபெறும் மாநிலங்களவை இடைத்தேர்தலில் சுனேத்ரா பவார் போட்டியின்றி தேர்வு செய்யப்படுவார் என தெரிகிறது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.